தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் இன்னைக்கான குரல் அதிகாரம் முற்பது வாய்மை குரல் எண் இருநூற்றி தொன்னூற்றி புறந்தூய்மை நீரானமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் உடல் தூய்மை தண்ணீரால் பெறப்படுமாயின் உள்ள தூய்மை பொய் பேசாத வாய்மையால் கிடைக்கும் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் நம் உடல் தூய்மை எப்படி தண்ணீரால் சுத்தம் செய்யப்படுகிறதோ அதே போல மனதின் தூய்மை பொய் பேசாமல் உண்மையை பேசும் வாழ்க்கையால் சுத்தம் செய்யப்படுகிறது நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சு ஜையா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நான் படிச்ச குரலை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்